Preethi, I think நீங்க அந்த மீட்டிங் டென்ஷன்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சக்தியும் நீங்களும் அங்க கிளைண்ட்டை மீட் பண்ணலான்னு இருந்தீங்க. இப்ப நீங்க மட்டும் தனியா அவரை பார்த்து பேசணும் அப்படிங்கறதால கொஞ்சம் டென்ஷனா இருக்கீங்க போல. If you don't mind, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப், சஜஷன் அந்த மாதிரி தேவை அப்படின்னா எனக்கு நீங்க எனி டைம் காண்டாக்ட் பண்ணலாம். இப்படிதான் ஆஸ்திரேலியால கேப்டன் ரிக்கி பாண்டிங்கே நான் தான் ஆலோசனை சொல்லுவேன்.
அப்பா சாமி, உங்களுக்கு தெரியாதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
இருக்கே.
என்னது?
சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு எனக்கு நிஜமா தெரியல.
அப்பா, எனக்கு இது நல்லா தேவைதான்.
அதே தான் நானும் சொல்றேன். என்ன மாதிரி ஒரு நல்ல கம்பெனி உங்களுக்கு எப்போதுமே தேவைதான். வெல், அதை பத்தி நீங்க கொஞ்சம் சீரியஸா யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வீட்டுல கிளம்புனதுல இருந்து தோண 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 தோணன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்.
முடியல.
என் மேல என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒருவேளை வந்துச்சுன்னா சொல்லுங்க. Okay, I will wait for you.
வந்துருச்சு,
அதுக்குள்ளையா? எப்படி பிரீத்தி, எப்படி?
ஆபீஸ் வந்துருச்சுன்னு சொன்னேன். வண்டியை நிறுத்துனீங்கன்னா நான் இறங்கிருவேன்.
ஆபீஸ் வந்துருச்சா? நிறுத்துறேன். பிரீத்தி, இன்னைக்கு எனக்கு பெருசா எந்த வேலையும் இல்ல.
ஆ,
நான் வேணா இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உங்களை பிக்கப் பண்ணிட்டு போட்டா?
நான் ஈவினிங் தான் இங்க இருந்து கிளம்புவேன்.
ஈவினிங் தான் அப்படிங்கிறதுக்குள்ள போயிடுமே. அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். எனக்கு என்ன வேலையா வெட்டியா?
இத பாருங்க, எனக்கு வேலை இருக்கு.
நீங்க வேலையை பாருங்க, நான் உங்களை பாக்குறேன்.
என்னது?
இல்லைங்க, உங்களுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்ல வந்தேன்.
ஒன்னும் தேவையில்ல, நான் சாயங்காலம் சக்தியோட வந்துக்கிறேன்.
இல்ல, சக்தி ஒருவேளை பிஸியா இருந்தானா?
அப்பவும் ஆப்ல புக் பண்ணி வருவனே தவிர உங்க கூட வரமாட்டேன்.
பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட நான் வச்ச ஒரே ஒரு கோரிக்கையை நிராகரிச்சிட்டீங்களே. உங்களுக்கு ஆப்ல புக் பண்ணணுங்கிற எண்ணம் வரும்போதே இந்த கார்த்திக் காரோட டான்னு வந்து நிப்பல்ல. என் அன்பு வளையத்துக்குள்ள இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. அப்படி ஒரு வளையம் அது.
பா சாமி, நீங்க தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
Okay, take care. வேலை முடிஞ்ச உடனே மறக்காம கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
பா, தொல்லை விட்டுதுடா சாமி.
பிரீத்தி, பாய். காரு கதவை உடைச்சிருவா போல இருக்கே.